தமிழ் மாதத்தில் சித்திரை முதல் பங்குனி வரை உள்ள அனைத்து மாதங்களிலும் பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து சிவனை வழிபடுவது மிகவும் நல்லது. சித்திரை மாதம் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு சிறப்பு. சித்திரை மாத பௌர்ணமி என்று பெரியதாக இருக்கு. அதுக்கு ஒரு பதிவு இட்டிருக்கிற முன்னதாக பாருங்கள். ஹனுமன் ஜெயந்தி, கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் நாள் மற்றும் சித்ரா பௌர்ணமி முதலிய விசேஷங்கள் சித்ரா பௌர்ணமி அன்று. வைகாசி மாதம் வைகாசி பௌர்ணமியில் நரசிம்ம ஜெயந்தி, புத்த பூர்ணிமா, வைகாசி விசாகம். அடுத்து ஆனி பௌர்ணமி, ஆனி மாதம் குரு பூர்ணிமா, ஹயக்ரீவர் ஜெயந்தி, ஆடித்த பசு என்று விசேஷமாக கொண்டாடப்படும் நாள். அடுத்து ஆவணி, ஆவணி பௌர்ணமி, ரக்ஷாபந்தன், ஓணம், ஆவணி அவிட்டம் போன்ற பல விசேஷங்கள் நடக்கிறது. அடுத்து புரட்டாசி பௌர்ணமி, உமா மகேஸ்வர விரதம், பித்ருபட்சம் என்று சொல்லுவார்கள் இந்த புரட்டாசி பௌர்ணமி. ஐப்பசி பௌர்ணமி, சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடக்கும் நாள், மிகவும் விசேஷமானது. கார்த்திகை பௌர்ணமி, கார்த்திகை தீபம், கிரிவலம் மற்றும் சகல விதமான விசேஷங்கள் நடக்கும் கார்த்திகை பௌர்ணமி. மார்கழி பௌர்ணமி, திருவாதிரை, தத்தாத்ரேய ஜெயந்தி, இந்த மார்கழி பௌர்ணமி விசேஷமான நாள். மற்றும் தை பௌர்ணமி, தை மாதத்திற்கு தைப்பூசம் மிகவும் விசேஷமான முருகனுக்கு உகந்த நாள். அன்னதானத்துக்கு பெயர் போன்ற வள்ளலார் அவர்கள், ராமலிங்க அடிகளார் வள்ளலார் அவர்களின் தைப்பூச திருவிழா மிகவும் பிரபலமானது. நமது தமிழ்க்கடவுள் முருகனுக்கு வேல் தந்த நாள், அம்பிகையுடன் சக்தி வேலை பெற்ற நாள். ஆக தைப்பூசத்துக்கு தை பௌர்ணமி என்று விசேஷம். தை பௌர்ணமி அந்த நாட்களில் அன்னதானம் செய்வது மிகவும் விசேஷமாக வள்ளலாரை நினைவு கூர்ந்து அன்னதானம் செய்வது சிறப்பு. ஆகவே தை மாதம் பௌர்ணமியில் அனைவரும் அன்னதானம் செய்யுங்கள், பலனை பெறுங்கள். அடுத்து மாசி மாத பௌர்ணமி, மாசி மகம் விசேஷமானது. பங்குனி மாத பௌர்ணமி, ஹோலி பண்டிகை, பங்குனி உத்திரம். இப்படியாக பன்னெண்டு மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமியும் பல சிறப்புகளை அடங்கியதாக இருக்கிறது. கோவிலில் சிறப்பாக பௌர்ணமி பூஜை செய்வது வழக்கம். பௌர்ணமி திதி மிக சுபமாக கருதப்படுகிறது. திருமணம் உள்ளிட்ட சுபகாரியங்கள் நடப்பதோடு மக்கள் கூடி கொண்டாடுகின்ற நாளாகவும் இந்த நாளில் உறவுகளெல்லாம் கூடி நீர்நிலைகளில் சென்று ஒன்றாக கூடி நம் முன்னோர்கள் அங்கு நிலாச்சோறு சாப்பிட்ட நாள் அது நிலாச்சோறு பௌர்ணமி என்று ஊரெல்லாம் ஒன்று கூடி விசேஷமான நாள். ஆகவே பௌர்ணமியில் பல சிறப்புகள் இருக்கிறது. அனைவருக்கும் வாழ்த்து கூறி அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவமே தவம், தவமே சிவம். வாழ்க வளமுடன்.